Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சருகணி பெண்களின் காதலன் வீர தமிழச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சியால் அவிழ்க்கப்படுகின்ற காலை ஆல்வின் பிரதர்ஸ் பழனிவயல் சந்தனம் அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த
அந்த காளையினை எப்படியும் கட்டி தொழுவியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. வாழ்ந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சருகணி பெண்களின் காதலன். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சருகணி மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சருகணி பெண்களின் காதலன் வீர தமிழச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சியால் அவிழ்க்கப்படுகின்ற காலை ஆல்வின் பிரதர்ஸ் பழனி வயல் சந்தனமவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சீமான் முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் கொட்டகுடி சேகரவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் இளவன் நினைவு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. காரைக்குடி இளவன் நினைவு குழு வாடி வாசல் உள்ள வந்திருக்க தம்பிகளா, காரைக்குடி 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 இளவன் நினைவு குழு வாடி வாசல் உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்கா. டைம் இல்ல, டைம் முடிஞ்சிருச்சு, குயிக்கா வந்திருக்க. ரவுண்ட் அறிவிச்சா டக்கு டக்குன்னு வந்துடலாம். சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வடமில்லா ஆட்டமே வடம் நிறைந்து போட்டும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மார்கட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டு.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் வட வணக்குது. பெரியார் நகர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களும் சிலு சிலிக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த தூங்காத நகர மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சருகணி பெண்களின் காதலன் வீர தமிழச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சியால் அவிழ்க்கப்படுகின்ற காலை ஆல்வின் பிரதர்ஸ் பழனிவயல் சந்தனபவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர் போட்டியிலே களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி சேகரவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் இளவன் நினைவு குழு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா?
அப்போ டீம் உள்ள விடுங்க, இப்ப அந்த டீம் உள்ள விடுங்க, டீம் வரட்டும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அந்த ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சருகணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சருகணி பெண்களின் காதலன் வீர தமிழச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சியால் களம் அவிழ்க்கப்படுகின்ற காலை ஆல்வின் பிரதர்ஸ் பழனி வயல் சந்தனம் அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படைக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனியசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் புழுதி கிளப்ப, உன் திமிருக்கு நானே திமிரென ஆடுகின்ற காலையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பெரியார் நகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டத்தின் புகழ் ஓங்கிடா நாரை பறக்காத நானூத்தி நாற்பத்தி எட்டு மடைக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் நகர் அருகாமையில் இருக்கின்ற பெரியார் நகர் மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழா ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் J S J K கிடைமாடு ஆதிரா கிடைமாடு நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே சருகணி மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சருகணி பெண்களின் காதலன் வீர தமிழச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சியால் களம் அவிழ்க்கப்படுகின்ற காலை ஆல்வின் பிரதர்ஸ் பழனி வயல் சந்தனம் அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மாவீரர் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படைக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்து.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாவீரன் வாங்க போ, வாங்க போ, வாங்க போ. ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி சேகரவரது காலை. அந்த காலையினை